ஃப்ரெண்ட் எங்க போச்சு? ஃப்ரெண்ட் இங்க தானே நம்மள வர சொல்லிச்சு. ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? வேண்டாம், பாவம் ஃப்ரெண்ட் இங்க எதாவது மாடு மேய்ச்சிட்டு கிடக்கும். ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மாடையும் காணல, ஃப்ரெண்டையும் காணல. ஏன் நமக்கு இருக்கிற இந்த ஒரு ஃப்ரெண்ட் தான். இந்த ஃப்ரெண்டுக்கு எல்லா பண்டத்தையும் கொடுத்து எப்படியாவது ஐஸ் வைக்கணும். அப்பதான் நம்ம பஞ்சாயத்து தலைவில ஜெயிக்க முடியும். நம்ம புருஷன் ஃபேமிலியை நம்பி ஒரு பிரயோஜனம் கிடையாது. இந்த அனிஸ்மே ஹெல்ப் பண்ண மாட்டான். அதுவும் இல்லாம நம்ம புருஷன் மானங்கிட்டவனே நமக்கு எல்லாம் ஓட்டு போட மாட்டான். என் ஃப்ரெண்டு தான் எனக்கு உண்டு. என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட். இந்த மொட்டைச்சியை காணாம மாட்டேங்கி. எப்பா இவ இப்படி லேட்டா வாரா? பஞ்சாயத்து தலைவி ஆயிட்டு என்னத்த கிளிப்பாளோ? இவளை எப்படியாவது ஜெயிக்க வச்சு அந்த சின்ன பொண்ணுக்கு எத்தனை திசை திரப்பி ஏதாவது பண்ணலாம். நமக்கு சின்ன பொண்ணுக்கு மேல உள்ள காண்டை இவளை வச்சு தீக்கணும். ஏதாவது தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போலனாலும் நம்மளா போறோம். நம்ம தூண்டி விட வேண்டிய அந்த மொட்டை மங்காத்தா தானே போவா ஜாலி. ஏன் மொட்டை மங்காத்தாக்கு மர்மம் என்ன போறான்டா? லேய் வெத்தலை, டேய் வெத்தலை வெத்தலை வெத்தலை. என்ன சொல்ற? வாழ என்ன என்னல உன் பொண்டாட்டி இருக்கும்போது நல்ல வேட்டி சட்டையோட சுத்திட்டு தெரிஞ்சா இப்ப என்ன பழைய மாதிரி துணி போட்டு சுத்துவு? என்ன அவ ரசிச்சா அதனால போட்டுட்டு தெரிஞ்சேன். இப்ப யாருன்னு ரசிக்க இருக்கா, அதனால பழைய மாதிரி சுத்திட்டு இருக்கீங்க. சரி, அந்த வரதட்சணை விஷயம் என்னாச்சு?
என்ன நம்ம ஃப்ரெண்டு இந்த ஓட்ட கழிக்க மாப்பிள்ள கூட பேசிட்டு இருக்கு, என்னத்த பேசணும்னு பாப்போம்.
என்னத்த வரதட்சணை? லேய் நான் சொல்லி விட்டேன்ல. லேய் மங்கத்தால நல்ல பணக்காரில உங்க மாமியாரு. அதுக்கு இப்ப நான் என்ன செய்யணும்? இல்லல நான் சொன்னேன்ல. லே விண்மீன் எல்லாம் சும்மா விடாத. அஞ்சு பவுன் பத்து பவுன் செயின் எல்லாம் கேளு. உனக்கு தக்கன செயின் கேளுல. நீ ஏன் நர்ஸ் வேலை பார்க்கறதுன்னு செய்யா?
கடவுளே,
எனக்கு ஒண்ணும் தேவையில்ல. எனக்கு விண்மீனை மட்டும் அனுப்பி தந்தாலே எனக்கு போதும். எனக்கு நகையும் வேண்டாம், பணமும் வேண்டாம். நீ இப்படி இழிச்ச ஆயனா இருக்காது. உங்ககிட்ட சொன்னனா கல்யாணம் பண்ணும் போதே கேட்டு வாங்கணும். சரி நீ கேட்கல, உனக்கு அம்மா அப்பா இல்ல, யாரும் கேட்க மாட்டாவ. சரி நான்லாம் எங்க போனேன்? நானும் உனக்கு அம்மா மாதிரி தானே. நான் சொல்லத கேளு. மங்காத்தாக்கு நாலஞ்சு வீடு உண்டு, அதுல ரெண்டு வீட உன் பேர்ல எழுதி வாங்கு. உன் வாயை மூடிட்டு போ. லே சொல்லத கேளு. லே நீ உன் மாமியார்ட்ட கேட்காண்டா, உன் மாமனார்ட்ட கேளுல. உன் மாமனார் நீ கேட்ட தருவார்ல.
ஓஹோ, தூண்டி விட்டது இவாதானா? ம், இவள பேர நம்பினேன் பாரு. கடவுளே, என் கண்ணை என்னால நம்ப முடியலையே.
இப்ப வேற உன் மாமியார பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷன்ல நிக்க சொல்லியிருக்கேன்ல. நின்னு எப்படின்னு ஜெயிச்சிரன் வையான். ஜெயிச்சோ ஜெயிக்கலையோ ஜெயிச்சிரன் வையான். நீ என்னத்தை கேட்டாலும் தந்து தந்து ஆகணும். இல்லைன்னா ஊர்ல கேவலமாயிரும்ல. கேளுன்னா ஒரு பத்து பவுன் செயின் எல்லாம் கேட்டு எடுத்து வாங்கிக்க.
ஆஹா, ஓஹோ, நானா
ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் ஹாய் ஃப்ரெண்ட். அவங்க மருமகனுக்கு புத்திமதி சொல்லிட்டு இருந்தேன், இப்படி எல்லாம் பண்ணாத, பொண்டாட்டி கூட எதுக்கு சண்டை போடா, பொண்டாட்டி கூட சமாதானம் பாப்பான்னு புத்திமதி சொல்லிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட். எப்ப நீ ஃப்ரெண்ட்? எப்ப?
நீங்க சொன்ன புத்திமதி எல்லாம் கேட்டுட்டு தான் வந்தேன்.
ஃப்ரெண்ட் என்ன கேட்டீங்க ஃப்ரெண்ட்? மாமி அதான் பெரிய ஆள் பேசிட்டு இருக்கோம்ல, வாயை மூடு பா தம்பி.
ம்,
சொல்லிட்டு இருந்தேன் பாத்துடுங்க, பொண்டாட்டி மாப்பிள்ளைக்குள்ள சண்டை வரது சகஜம் தான். போய் மாமியார் மாமனார் கால்ல விழுந்து உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து வாழ வழிய பாருப்பான்னு சொல்லிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை.
என்ன ஃப்ரெண்ட், பொசுக்குன்னு நீங்க ஒரு பொம்பளையா இருக்கிறீங்க, என்ன ஃப்ரெண்ட்? என் மருமவனை எங்க வீட்டுக்கு எதிராக இலக்கி விட்டு என் பிள்ளைய அடிச்சு விரட்ட விட்டது எல்லாம் நீதானே? இல்லை ஃப்ரெண்ட், என்ன என்ன நினைச்சிட்டிய? என்ன என்ன நினைச்சிட்டிய ஃப்ரெண்ட்? நான் அப்படி பண்ணுவேனா? நான் உங்க பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைப்பேன் ஃப்ரெண்ட். டெய்லி விலகு ஒரு லிட்டர் கட்டியான பால் எல்லாம் கொடுப்பேன் ஃப்ரெண்ட். எல்லாருக்கும் தண்ணி கலந்து கொடுப்பேன். நான் என்ன கேட்க நீ என்ன சொல்லியா? என் மருமவன்ட்ட பத்து பவுன் சேனை வாங்க அஞ்சு பவுன் சேனை வாங்குன்னு சொல்லி உசுப்பேத்துனது நீ தானே? சிம்ரனா தூ ஊதா கலர் ரிப்பன் மண்டா, இதுக்கு மூஞ்சி பேரு சிம்ரனா.
எதை பத்தி வேணாலும் பேசுங்க, என் மண்டையை பத்தி மட்டும் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது, கோவம் வந்துரும். அப்புறம்
உன் மண்டையை பத்தி தான் பேசுவோம் டி. மண்டை கசாயம் மண்டை பாரு மண்டைய, ஊதா கலர் மண்டை. சீ ஊதா.
ஏய்
கைய ஒட்ட நறுக்கி விடுவேன். கையை கீழே இறக்கு, கையை கீழே இறக்கு.
என் ஊருக்குள்ள வந்துட்டு என்னைய நீ கை நீட்டி பேசுறியா? மொட்டை தலைச்சி.
மொட்டை தலைச்சியா? உன் மண்டையில கூடி முடிய ஒவ்வொன்றா பிச்சு எடுத்துரு வேண்டி.
எட்ரி பாப்போம், எட்ரி பாப்போம். எங்க மாமி எப்படி பேசிட்டு இருந்தா நான் ஒண்ணும் பாத்துட்டு இருக்க மாட்டேன் சிம்ரன். போல
என் மருமோட போல வேலைன்னா நான் உன்னை பிச்சு எடுத்துருவேன்.
பாட்டி
இருந்து இரண்டு ஆறுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
இங்க பாரு, இப்ப நான் ஒண்ணு சொல்லிட்டேன், மொட்டை உன் மொட்டை தலையில எழுதி குறிச்சு வச்சுக்க. இனி நீ பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷன்ல நிக்க முடியாது, நிக்க விட மாட்டா இந்த இந்த பார்வதி.
இந்த இங்க பாரு, நீ குறிச்சு வச்சுக்க குள்ளா தலைச்சி.
இங்க பாரு, உன் வாயை கொஞ்சம் அடக்கு. இங்க பாரு சிம்ரன், உனக்கு எதிரில எங்க மாமியை நான் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நிக்க வச்சு அவில நான் ஜெயிக்க வைக்கல. என் பேர் வெத்தலை இல்ல, வெத்தலை இல்லல, சுண்ணாம்பு மாத்திக்க. போறல, நான் ஜெயிச்சு காட்டுவேன்ல.
நான் ஜெயிச்சு காட்டுறேன்டி.
நீயா நானான்னு பாப்போம். இடையில அந்த சின்ன பொண்ணு வேற நிப்பா. மூணு பேர்ல நான் ஜெயிக்கல நான் பாருடி. என்கிட்டயே நீ சபதம் விடுறியா? பாப்பமா யார ஜெயிக்கான்னு பாப்பமாடி.
மருமோன நாலு அடி மூஞ்சரைய கொடுத்துட்டா.
மாமி சும்மா இருங்க, வேண்டாம். இத கொஞ்சம் பொறுமையா போவோம். இங்க இருந்து இதை அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பிரச்சனை ஆகி போயிடும். நீங்க வேற ஊருக்கு புதுசு, அப்புறம் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க.
மங்காத்தா என் மாப்பிள்ள மானங்கட்டவங்கிட்டயே பொறுமையா அடங்கி போக மாட்டா. இவாள எம்மாத்திரம். சரி, பஞ்சாயத்து எலெக்ஷனுக்காண்டி அமைதியா போறேன் மருமோன.
இப்ப நான் போறேன்டி, போயிட்டு மனு தாக்கல் கூடிய இடத்துல உன்னை நான் மீட் பண்றேன்டி. போடி பார்வதியா கொக்கா.
இவ இப்படி ஒரு நம்பிக்கை துரோகி ஏற்பண்ணு நினைச்சு கூட பார்க்கல மருமோனே. உங்களை போய் நம்பாம போயிட்டேனே மருமோனே. உங்களுக்கு எப்பவுமே இந்த மங்காத்தை சப்போர்ட் பண்ணுவேன் மருமோனே.
மாமி, நானே ஏதோ கூறு கட்ட கிறுக்கே மாதிரி தேவையில்லாததெல்லாம் பேசிட்டேன் விண்மீன் கிட்ட. அவகிட்ட எப்படியாவது மன்னிப்பு கேட்டு நானும் அவளும் சேர்ந்துருவோம். ஆனா உங்களை எப்படியாவது நான் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல ஜெயிக்க வைக்கணும் மாமி.
பயமா இருக்கு மருமவனே, வேண்டாம். பார்வதி மிஞ்சி உதவி பண்ணா இனி அவ்வளவு உதவி பண்ண மாட்டா.
நான் ஜெயிக்க வைப்பேன் மாமி, பாப்போம். இவ எங்க போனா? கடவுளே, மனு தாக்கல் பண்ண பேரப்படாத. சாயங்காலம் மனு தாக்கல் பண்ணணும், இப்பவே அங்க போய் படுத்துக்கிட்டு வால. ஜோசப் வேற நம்மள நம்பி தான் கம்பெனி போயிருக்கான். ஏதாவது வழி பண்ணணும். ஆ ஐடியா. சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, வீட்டு ஏன் வீட்டு ஒரு மாதிரி வெறப்பா வாரா?
என்ன
கூப்பிட்டா என்ன மாமின்னு கேட்க மாட்டியா?
என்ன மேமி?
கிண்டல் பத்தியா உனக்கு?
மாமி நேராச்சு, சாரிக்கு ப்ளீட் எடுத்துட்டு இருந்தேன். சாரி கிட்டு ஒரு இடம் வரைக்கும் எனக்கு போக வேண்டியது இருக்கு.
இல்லாட்டி நீ எங்கேயும் போண்டாம், இந்த பேங்குக்கு போக மாட்டி. ஒரு நாலு பவுன் நகைய அடகு வச்சிருந்தேன், அதை திருப்பி திருப்பி அடகு வச்சு கொஞ்சம் ரூபாய் கூட்டி வச்சுட்டு வருவோமா?
நீங்க போயிட்டு வாங்க, இந்த பேங்கு சமாச்சாரம்லாம் எனக்கு தெரியாது.
இல்லாட்டி வாட்டி, ஏன்னா அந்த புக் எதுவுமே ஃபில் பண்ண தெரியாது. வாட்டி சைன் எல்லாம் போட சொல்லுவாங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ வா.
சரி, மனு தாக்கல் பண்ணதுக்கு பைசாவும் தரமாட்டேன்ட்டியா? என்னையாவது போக விடுங்க, என்னை அவள்கிட்ட பிச்சை எடுத்தாவது நான் பேருவேன்ல.
இல்லாட்டி வாட்டி பேங்குக்கு போயிட்டு வந்து மனத்தாக்கல் பண்ணலாம் டி, நானும் உன் கூட வருவேன்.
யாரு நீங்க? நைட்டா பகலுமா தாயும் மவனும் இருந்து சின்ன பொண்ணு எப்படி அங்க மனு தாக்கல் பண்ண வேண்டிய இடத்துக்கு விடப்படாதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பிய, யோசிச்சுட்டு இருந்திருப்பிய. என்ன விடுவீங்களா?
சின்ன பொண்ணு போயிட்டு வந்துருவோமா?
ஜாங்க வேணா கூட்டிட்டு போறீங்களா? அவ எல்லாம் எழுதுவா.
இல்லாட்டி நீ வான்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ ஜாங்க கூட்டிட்டு போ, பாங்க கூட்டிட்டு போங்க.
மாமி எனக்கு இங்க வேலை இருக்குன்னு உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன். நான் வயசான காலத்துல அறிவே கிடையாது உங்களுக்கு.
இல்லாட்டி போற வழியில எனக்கு தலையில கரைக்கி எடுத்து விழுந்துட்டோம்னா நீ என்ன தூக்கி எடுத்து விடுவா? இல்லாட்டி ஒரு ஜூஸ் கீஸ் வாங்கி தருவா.
மொத்தத்துல நான் பஞ்சாயத்து தலைவிக்கு நிக்கப்படாது, அப்படிதானே?
ஆமா, என் மாமன் உனக்கு கார் வாங்கி தருவேன்னு சொல்லிருக்காம்ல, நீ பஞ்சாயத்து எலெக்ஷன் நின்னா உனக்கு கார் கேன்சல் ஆகும், காலையிலே சொல்லிட்டு போனோம்.
கார் கேன்சலா?
ஆமாடி.
மாமி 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 பஞ்சாயத்து எலெக்ஷன் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். மாமி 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 நான் வாரேன் மாமி. எந்த பேங்குக்கு போகணும்னு சொல்லுங்க, உடனே ஓடுவோம்.
ம், இதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. நான் சொல்லி நீ ஒண்ணுமே கேட்டதில்ல, ஆனா இன்னைக்கு கேட்க பத்தியா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சின்ன பொண்ணு.
உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிழவி. மாமி ரொம்ப பிடிக்கும் உங்களை.
போமா பேங்குக்கு, பேங்குக்கு போயிட்டு நகையை திருப்பி திரும்ப அடகு வச்சுட்டு வர வழியில பிரியாணி எல்லாம் தின்னுட்டு வருவோமா?
போவோமே. பஞ்சாயத்தான் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், கார்ல அழகா சுத்தலாமே. மாமி என்ன காருன்னு ஏதாச்சும் சொன்னாரே மாப்பிள்ள?
நீ நெட்ல பாப்பியா, உனக்கு பிடிச்ச வாரம் வந்துருவாராம்.
Jolly jolly.
எக்க எக்க அவசரமா வர சொன்னியே, என்னக்கு? இழுவ எல்லாம் முடிஞ்சு போச்சு இழுவ. எக்க என்னக்கா ஆச்சு சொல்லுங்க, பயமா இருக்குங்க. ஏன் அழுதுட்டு நிக்கிறிய? சின்ன பொண்ணு ஏமாத்திட்டா, சின்ன பொண்ணு ஏமாத்திட்டா இழுவ. நாலு முடி என்னன்னு சொல்லுங்க. என் வீட்டுக்காரனை வேற வீட்டுல தனியா இருத்திட்டு வந்திருக்கேன். அவன் உடனே அங்க ராணிக்கு போன போட்டுருவான். போட்டு சரியா இருக்கு. ஏக்கா சொல்லுங்க. இழுவ சின்ன பொண்ணு பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நிக்கலையா இழுவ? அவ அவளுக்கு மாமியார் கூட சேர்ந்து எங்கேயோ ஊர் சுத்த போயிட்டா. மனுத்தாக்களுக்கு அவ வர மாட்டாளா இழுவ? ஐயய்யா அட சண்டாளி. ஏக்கா நேத்து வரைக்கும் நான் நிப்பேன்லக்க சொல்லிட்டு இருந்தா, இன்னைக்கு அங்க இப்படி பேச்ச மாத்திட்டா கள்ளி. அவளை நம்பில்லக்க நம்ம இருக்கோம். என்ன செய்ய இழுவ, நம்மளாவது ஓட்டுக்கு நிக்கலான்னு நம்ம மூஞ்சிக்கு ஒருத்தனும் ஓட்டு போட மாட்டான். அதான் முனியம்மாக்களை வர சொல்லியிருக்கேன். முனியம்மாக்களை அது எப்படியாவது கால்ல கையில விழுந்து ஓட்டுக்கு நிக்க சொல்லுவேன் இழுவ. எக்க பார்வதி லக்க இல்லைன்னா வருவா பஞ்சாயத்து தலைவியாட்டி. கடவுளே. சாந்தி உமா வாங்கக்க. ஆமா ஏன் அழுதுட்டீங்க? ஏன் எக்க எக்க கால்ல விழுங்க. எக்க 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 நல்லா இருமா, நல்லா இரு. ஏன் என்னாச்சு என்னாச்சு சொல்லு. பாத்துட்டே நிக்கா, கால்ல விழு. எக்க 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 எக்க. என்னாச்சு? ரெண்டு பேரும் கால்ல விழுந்து கிடக்குறிய? நீங்க தாங்க இந்த ஊரை காப்பாத்தணும். அந்த பார்வதி கிட்ட இருந்து நீங்க தாங்க இந்த ஊரை காப்பாத்தணும். என்னன்னு சொன்னாதானே புரியும். இந்த தடவை பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு சின்ன பொண்ணு நிக்கலையாங்க. ஐயா அப்படியா? ஆமாக்க, நீங்க பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு நிப்பியலா? அட பிள்ளைகளா, நான் இந்த தடவை நிக்கல. எங்க மைனியார் தெரியுமா? யாரு? மங்காத்தா மைனி உண்டுல? ஆமா, அவிய நிக்காவலாம் பத்துக்க ஓட்டுக்கு. ஏன்னா அவியில எதிர்த்து நம்ம நிக்க முடியுமா? காமெடி பண்ணாதுங்க, அவிய நம்ம ஊரே கிடையாது. ஐயா அவிய முந்தானத்தை நம்ம ஊர்ல சேர்ந்தாச்சு. ஐயே அப்படியா? ஆமாமா, பார்வதி கம்பேர் பண்ணும்போது அந்த பொம்பளை எவ்வளவு பாவம். ஆமா, ஆனா சின்ன பொண்ணு எதிர்த்தவே நிக்கும் போது ஓட்ட உள்ளாதுன்னு நினைச்சேன். இப்ப சின்ன பொண்ணு நிக்கலையோ? இப்பதான் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்குக்கா. மங்காத்தாவிய வந்தா கூட பிரச்சனை இல்ல, பாவம் தான். சின்ன பொண்ணு ஓட்டுக்கு நிக்கலையா? சின்ன பொண்ணு மனத்தாக்கல் பண்ணலன்னு சொன்னா போன் பண்ணி. அப்ப சரி, அப்ப எங்க மைனியர் தான் ஜெயிப்பாவ. ஆனா என்ன கொஞ்சம் கோவப்படுவாவ, இருந்தாலும் பாவம் தான். எக்கா தேங்க்ஸ்க்கா, இப்பதான் மனசே கொஞ்சம் குளிர்ந்த போல இருக்கு. இழுவம் வாயிலுவ மங்காத்தாக்களையே பார்த்துட்டு வருவோம். இப்பவே போய் ஒரு அட்டண்டன்ஸ போட்டு வைப்போம், அப்பதான் நம்மளெல்லாம் வெளியே தெரியும். சரிக்கா வாங்க ஓடி போவோம். எப்பா எங்க அண்ணனுக்காண்டியாவது மைனி ஜெயிச்சிரட்டு, இல்லைன்னா எங்க அண்ணனே கொன்னு விடுவாவே மைனி பேசி பேசி. மங்காத்தா நீ ஜெயிச்சே கிட மாட்டா, அந்த பார்வதி மேல சத்தியம். என் ஃபேமிலி ஃபுல்லா எனக்கு ஓட்டு போட்டாலே நான் தான் ஜெயிப்பேன். என் மோவி மைவா என் மருமவா எல்லாரையுமே கூட்டிட்டு வருவேன். எம்மா அந்த கருப்பு மாடுக்கு நல்ல லூஸ் மோஷன் அம்மா. காலையில இருந்து அஞ்சாறு வாட்டி லூஸ் மோஷன் போயிட்டுமா. லே அத பிறவு பார்க்கலாம்ல. எங்க பிறவு பார்க்கிறதுக்கு? நான் எல்லாத்தையும் அள்ளி போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு நூறு ரூபா தான். டெட்டால்ல வாங்கி கையெல்லாம் கழுவணும். என்ன மத்த அறுபது தெரியுமா? எல்லாம் தாரம்ல. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேசதான் வந்தேன். என்னன்னு சொல்லு. மைவா இருக்காமல, மைவா மைவாக பொண்டாட்டி பூரா எல்லாரையுமே கூட்டிட்டு வரணும். எதுக்கு? எதுக்குன்னு கேட்டா நம்ம வீட்டுல தானே அதுவும் இருக்கணும், போய் கூட்டிட்டு வருவோமா? நானும் நீயும் போமா மோனே, ஒரு கார் பிடிச்சு போவோம். மருமோளையும் மோனையும் கூட்டிட்டு வந்துருவோம் மோனே. ஏன் அவி நீ கூப்பிட்ட உடனே ஓடி வந்துருவாங்களோ? நீ வராண்டான்னு சொல்ல நேரம் வராம இருக்கிறதுக்கும் நீ வான்னு சொன்ன நேரம் வரதுக்கு அவி என்ன மிஷினா இல்ல பொம்மையா? இல்ல மோனே, எனக்கு என் பேர பிள்ளைய பார்க்கணும் போலயே இருக்கு பத்துக்க. இவ்வளவு நாள் பார்க்கணும் போல இல்ல, இப்ப என்ன ஏதோ காரியாவது கண்டுதுன்னு தேடுவா. எதுக்குன்னு சொல்லு. இல்லல என்னன்னு சொல்லு, இழுக்காத. மங்காத்தா இருக்காளல, மங்காத்தா யாரு? அனிஸ்கா மாமியா? அவதான். அவ என்ன எதிர்த்து பஞ்சாயத்து தலைவி போட்டிக்கு நிக்காளாம்ல. நான் நம்ம ஊர்ல இருக்கிற சின்ன பொண்ணே விட மாட்டேன். இவ எவால எம்மாத்திரம். நீ ஓட்டுக்கு நிக்கல இல்ல சொன்னா அவில தான் நீ சப்போர்ட் பண்ணி நிக்கேன்னா? இப்ப நான் அவளை எதிர்த்து நிக்கேன். அப்ப மூணு பேரா? சின்ன பொண்ணு அத்தை, மங்காத்தாவியா, நீமா? ஆமா. சின்ன பொண்ணு அத்தை எதிர்த்து நின்னாலே நீ ஜெயிக்க மாட்டா. இதுல ரெண்டு பேரும் வேற எதிர்த்து நிக்கிறியா நீ? மொத்தத்திலே ஒரு ஓட்டு தான் உள்ள உனக்கு. லே மூஞ்ச பியாத்து பல்ல வளர்த்து எடுத்து போடுவேன் பாத்துக்க, கிண்டல் பண்ணிட்டு நடந்தேனா. உன் புத்திக்கு நீ ஜெயிக்க மாட்டா. லேய் இப்ப நான் உன்கிட்ட ஜெயிப்பனா ஜெயிக்கலையான்னு கேட்கல. மைவாயும் அவனுக்கு பொண்டாட்டியும் கூட்டிட்டு வரணும், நீ அவன் கூட வரணும். வர முடியாது பேரு. ஜீவா இங்க டெட்டால் வாங்குறதுக்கு ரூபா தான், கையெல்லாம் நாத்தம். போ. இப்ப இதுக்கு முன்னாடி எப்படி ஒரு பத்து தடவை சாணி போட்டிருக்கோம், போய் அள்ளி கழுவு போ. போன தடவை பஞ்சாயத்து தலைவி நேசன நின்னு மண்ண கவனம் இன்னும் ஞாபகம் இல்ல உங்களுக்கு. பஞ்சாயத்து தலைவி பஞ்சாயத்து தலைவி நிக்காத சொல்லிவிட்டேன், என்ன கேவலத்தை உண்டு பண்ணிடாத. கருவாயா லே கருவாயா போறான் பாரு கருவாயன், இவனே சப்போர்ட் பண்ண மாட்டேன். நான் போறேன், நான் போய் என் பிள்ளையும் என் மருமகளையும் கூட்டிட்டு வரேன். ரெண்டு ஓட்டலா. செலிபிரிட்டிஸ் எல்லாரும் இந்த ட்விஸ்ட் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கல்ல? ஓகே செலிபிரிட்டிஸ், இதை விட பெரிய ட்விஸ்ட் நாளைக்குள்ள வீடியோல வரேன் செலிபிரிட்டிஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். நாளைக்குள்ள ட்விஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு யாராவது கண்டுபிடிக்கிறீங்களான்னு பாப்போம், கமெண்ட் பண்ணுங்க சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே செலிபிரிட்டிஸ், பை celebrities, love you.